தமிழகத்தில் வருகிற 1ஆம் தேதி முதல் மதுபானங்களின் விலை அதிகரித்து விற்பனை செய்யப்படும் என டாஸ்மாக் நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
வீட்டுக்கு வர வேண்டிய வருமானம் வருவதில்லை, பிள்ளைகள் படிக்க முடியவில்லை, வீட்டு வாடகை கட்ட முடியல, சாப்பாடு வாங்க முடியல, துணி வாங்க முடியல, வாழ முடியவில்லை.
எல்லா துறையிலும் வீழ்ச்சியை நோக்கி போகிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தமிழ்நாடு ஒரே ஒரு துறையில மட்டும் வளர்ச்சி, அது எது? டாஸ்மாக்ல இன்று தமிழ்நாட்டுடைய வருமானம் 36,000 கோடி.
இந்தியாவிலேயே அதிகமாக இளம் விதவைகள் இருக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு மாறிக்கொண்டிருக்கிறது. இளம் விதவைகள்.
நிச்சயமாக உறுதியாக நான் சொல்றேன், நிச்சயமா அதை செய்வோம். திமுகவுடைய முதல் கையெழுத்து மதுவிலக்கிற்கான கையெழுத்தாகத்தான் தலைவருடைய முதல் கையெழுத்து.
மதுக்கடைகள் மூடுறேன், 10 மணிக்கு அப்புறம் மது விற்பனை இல்லைன்னு சொல்றாங்க. ஆனாலும் அதற்கப்புறம் 11, 12 மணிக்கு கூட விற்கப்படுகிறது. நிச்சயமாக திமுக தலைவர்கள் அவர்கள் குடும்பங்கள் நேரடியாக நடத்தக்கூடிய மது ஆலைகள் மூடப்படும்.
நல்ல நேரம் எல்லாம் யாரும் பார்க்கலங்க. மதுவிலக்கு கொண்டு வரப்படும் பொழுது நாங்கள் அந்த ஆலைகளை மூடுவோம்.
ஒரு நாள் டாஸ்மாக் கடைகள் இல்லாத தமிழகத்தை உருவாக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளையும் திராவிட முன்னேற்ற கழகம் செய்யும்.
தமிழ்நாட்டுல மதுவிலக்கு சாத்தியமா சாத்தியமற்றதா? நீங்க திமுக வந்து ஆட்சிக்கு வந்த உடனே முதல் கையெழுத்தை வந்து மதுவிலக்கு இருக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க.
போன தேர்தல் அறிக்கையில,
இந்த இப்போ
சட்டமன்ற தேர்தல் திமுக அதை வந்து தேர்தல் அறிக்கையில வைக்கவே.
டைம் ஆகுதான் நினைக்கிறேன்.
அண்ணா, என்னோட பேர் வந்து மோனி. நான் இந்து மக்கள் கட்சியில் வந்து சேலம் மாநகர இளைஞர் அணி தலைவராக இருக்கேன். இப்போ வந்து செவ்வாப்பேட்டை லாரி மார்க்கெட்டு கீழே பாலத்துக்கு கீழே இருக்க ஒயின் ஷாப் வந்து அரசாங்கத்தால் இயக்கப்பட்டு வருகிறது. அங்கேருந்து ஒரு 10 மீட்டர் தூரத்துலேயே பார்த்தீங்கன்னா முருகர் கோயில் இருக்குது. அங்கே வந்து குடிக்கிற மதுக்குரியர்கள் எல்லாருமே வந்து கோயிலில் வர தண்ணியை குடிக்கிறது, அங்கே வர பொதுமக்களுக்கு இடையூறாக நிறைய தகராறு நடக்குது. இதெல்லாம் வந்து தடுக்கணும். அங்கேருந்து அதை எடுத்து வேறு இடத்துக்கு இடமாற்றம் பண்ண வேண்டும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு கலெக்டர் அலுவலகத்தில் மனு கொடுக்குறோம். இதை எடுக்காத பட்சத்தில் எங்களுடைய இந்து மக்கள் கட்சி சார்பாக மதுக்கடைக்கு பூட்டு போடும் போராட்டம் நடைபெறும் என்பதை இது மூலம் தெரிவிச்சுக்கிறோம்.
என்னென்ன பிரச்சனைலாம் ஏற்படுது?
ஆனால் அங்கே வந்து இப்போ நிறைய கோயில் பக்கமாகவே இருக்குது. 10 மீட்டர் தூரத்துலேயே கோயில் இருக்குது. பொதுமக்களால் லேடிஸால் வந்து அந்த சைடு போக முடியல, வர முடியல. நிறைய குடிச்சிட்டு பிரச்சனை பண்ணுறாங்க லேடிஸ்கிட்ட. அதெல்லாமே நிறைய ப்ராப்ளம் இருக்குது. அங்கே வேலை செய்கிறவங்க எல்லாருமே வந்து சம்பாரித்து இங்கே மதுவிலேயே கடையிலேயே விற்றுட்டு போயிடுறாங்க. அவங்க குடும்பம் தான் கடைசியில் நடுத்தெருவில் வந்து நிற்கிது. ஏன்னா கடையை பக்கத்தில் வச்சுட்டு அங்கே வந்து லாரி மார்க்கெட்டு இது எல்லாமே இருக்குது. அதனால வந்து அந்த இடத்துல இருந்து கடையை வந்து வேறு இடத்துக்கு மாற்றி தரணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் வலியுறுத்துகிறோம் இந்து மக்கள் கட்சி சார்பாக.
இல்லை, இது சம்மந்தமாக ஏற்கனவே காவல்துறைக்கோ இல்லை டாஸ்மாக் நிர்வாகத்துக்கோ புகார் கொடுத்துருக்கீங்களா?
இப்போ தான் நான் வந்து இங்கே கொடுக்குறோம். ஆல்ரெடி வந்து அதே சந்தைப்பேட்டை ஒயின் ஷாப்பில் வந்து ஆல்ரெடி ஒரு ஒயின் ஷாப் இருந்தது. அதுவும் வந்து இங்கே கலெக்டர் அலுவலகம் வந்து நாங்கள் மனு கொடுத்துருந்தோம். அங்கே நாங்கள் ஒரு ஆர்ப்பாட்டமும் ஒன்று பண்ணியிருந்தோம். பூட்டு போடும் ஆர்ப்பாட்டம்னு சொல்லி ஒன்று பண்ணி அது ஒரு 20 பேர் கைதாயிருந்தோம். அதுக்கப்புறம் அந்த கடையை எடுத்து வேறு இடத்துக்கு வந்து மாற்றி கொடுத்தாங்க. அதே மாதிரி இப்போ நாங்கள் இந்த ஒரு இதுக்கும் வந்து இப்போ இங்கே கொடுக்குறோம். மாற்றி தருவாங்கங்கிற ஒரு நம்பிக்கையோட கொடுக்குறோம்.
உங்கள் பேர்?
என் பேர் வந்து மோனிஷன்.
பெட்டிஷன் ஜெராக்ஸ்.
ஏமா பூமாலை, உங்களுக்கு கொடுத்த அந்த 10 நிமிஷம் முடிஞ்சிருச்சு. அதனால் இந்த வழக்கை நாங்கள் தள்ளுபடி.
ஐயா ஐயா வணக்கம் வணக்கம். தள்ளுபடி பண்ணிடாதீங்க ஐயா. இந்த நாட்டை நீங்க தான் ஐயா காப்பாத்தணும். ஐயா தாமதத்துக்கு மன்னிக்கவும். நாங்க உயிரோட வந்ததே பெரிய விஷயம் ஐயா. இந்த எவிடன்ஸ் ஐயாட்ட கொடுங்க. Your honour, என்ன நடந்ததுன்னா,
இந்த பாரு, உன் மனைவி பூமாலையினுடைய வேண்டுகோளுக்கு இணங்கவும் மக்களுடைய எழுச்சிக்கு ஏற்பவும் தான் முதலமைச்சர் இங்க வந்திருக்காரு. கேட்க வேண்டியதை மட்டும் கேளு.
Your honour, இந்த தாய் திருநாட்டில் மூலை முடுக்கெல்லாம் மதுக்கடைகளை திறந்து அதில் விற்கும் மது 11 டிஸ்டிலரிஸ் மற்றும் 8 பிரேவரிஸ் முன்னாள் மந்திரிகள் மற்றும் இன்னாள் மந்திரிகளால் நடத்தப்படுகிற இந்த மது ஆலைகளிலிருந்து கொள்முதல் செய்யப்பட்டு வருடத்திற்கு 2 லட்சம் கோடி ரூபாய்களுக்கு மேல் வருவாய் ஈட்டியும் கூட வெறும் 60,000 கோடி தான் வருவாய் வருகிறது என கணக்கு காட்டப்படுகிறது. Your honour, exhibit 1. Your honour, இரவு 10 மணிக்கு மேல் காலை 12 மணி வரை கள்ளச்சந்தையிலே கொடிய விஷம் போன்ற எரிசாராயத்தை கொள்முதல் விலை வெறும் 20 ரூபாய்க்கு அடக்கமாவதை அந்த மதுபான புட்டியை இவர்கள் 180 ரூபாய்க்கு மதுப்பிரியர்களுக்கு விற்கிறார்கள். அதன் மூலம் பல கோடிகள் கைமாறுகிறது. ஆயத்தீர்வை குறைவாக இங்கே காட்டப்படுகிறது.
Your Honour, I object. இதுக்கெல்லாம் சாட்சியமோ எந்தவித எவிடன்ஸோ இல்லாம ஓபன் கோர்ட்ல ஆபீசர்ஸ் ஆஃப் our கவர்மெண்ட்ட அக்யூஸ் பண்ண கூடாது.
அனைத்திற்கும் எவிடன்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கிறது. Your honour, மரியாதைக்குரிய அட்வொகேட் ஜெனரல் தெரியாமல் பேசுகிறார். இதோ எக்ஸிபிட் 2 சர்டிஃபைட் காப்பீஸ். இந்த மது ஆலைகளை நடத்துபவர்கள் அனைவருமே ஆளுங்கட்சியைச் சேர்ந்தவர்களாகவும் எதிர்கட்சியைச் சேர்ந்தவர்களாகவும் இருந்து கொண்டு அவர்கள் கோடானு கோடி லட்சம் கோடியை முறையற்று சம்பாதித்து வெளிநாடுகளில் சொத்து சேர்த்துக் கொண்டு இங்கே மக்களை குடி குடி என குடிக்கு அடிமையாக்கி வாழ்க்கையை நாசமாக்கி பஞ்ச பராரிகளாக ஆக்கிவிட்டனர். உன்னற்க கல்லை உனில் உண்க சான்றோரால் எண்ணப்பட வேண்டாதா என்ற வள்ளுவ பெருந்தகையை ஆட்சி அதிகாரத்தின் அடையாளமாக வைத்துக் கொண்டு ஆட்சி நடத்துகிற இந்த அரசு ஐயன் வள்ளுவனுக்கே ஆப்பு வைத்து அரசாட்சி நடத்துகின்றனர். இவரானர் மதுவை குடிக்க வைத்து குடிக்க வைத்து மக்களை மடையர்களாக்கி பெரும் ஓட்டு போடும் எந்திரங்களாக்கி அவர்களுக்கு வாக்கு செலுத்துவதற்காகவே இலவசங்களை பிச்சையாக போட்டு அதன் மூலம் ஆட்சியை பிடித்து சரக்கில் வரும் வருமானத்தை அவர்கள் பையிலே போட்டுக்கொண்டு மிகப்பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு அதிபதிகளாக உலா வந்து கொண்டிருக்கின்றனர் இவர்கள். இவரானர்
மிஸ்டர் திருப்பதி, நீங்க பேசுனது எல்லாமே ஏற்கனவே செய்தியா வந்ததுதான். உங்க ஃபைனல் பாயிண்ட் என்ன? அதை முதல்ல சுருக்கமா சொல்லுங்க.
சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த இந்த தமிழகத்திலே சந்து பொந்துகளில் எல்லாம் மூலை முடுக்குகளில் எல்லாம் இந்த சாராய சாக்கடைகளை திறந்துவிட்டு மலத்திலே மொய்க்கிற வண்டுகளைப் போல தமிழ் மக்களை மண்டூகங்களாய் வேலை செய்ய திராணியற்ற சோம்பேறிகளாய் மாற்றியதை தவிர வேறொன்றும் செய்யவில்லை Your Honour. சாராய சாவுகளில் இருந்து இந்த நாசமாய் போன நாட்டை மீட்க உத்தரவு போடுங்கள் Your Honour. இதுதான் எனது கட்சிக்காரர் பூமாலையின் தாழ்மையான வேண்டுகோள் Your Honour.
மதுவிலக்கு முழுமையாக அமல்படுத்தப்பட்டால் கள்ளச்சாராயம் பெருகும்.
இப்ப மட்டும் கள்ளச்சாராயம் இல்லைங்கிறீங்களா முதல்வரே? 2 மாசத்துக்கு முன்னாடி 24 பேர் செத்தாங்களே, நல்ல சாராயமா முதல்வரே? ஆந்திரா பள்ளிக்கொண்டானிலிருந்து லாரி லாரியா எரிசாராயம் வருது.
Good question. ஒரு அரசு 300 ரூபாய்க்கு கீழே யாரும் குடிக்க முடியாத நிலையை ஏற்படுத்தி எல்லா கதவுகளையும் அடைத்து வைத்திருக்கின்ற போது அடிமட்ட ஏழைகள் குடிப்பதற்கு வேறு வழி இல்லாமல் கள்ளச்சாராயத்தை நாடி சாகிறார்கள். இப்படிப்பட்ட கள்ளச்சாராய சாவுகளை நீங்கள் எப்படி நிறுத்தப் போகிறீர்கள்?
மதுவிலக்கு திடீர்னு அறிவிச்சிட்டா நிறைய பேர் தற்கொலை பண்ணிப்பாங்க.
எப்படி தற்கொலை பண்ணிக்குவாங்க your honour? காவல்துறை எதுக்கு இருக்கு? உங்க பின்னாடியே பந்தோபஸ்து வர்றதுக்கா? ஹெல்மெட் இல்லைன்னு சாதாரண மக்களை பக்குன்னு போய் பிடிக்கிறாங்க. அதே வேகத்தை இதுக்கும் செயல்படுத்துங்க முதல்வரே. எத்தனையோ நாடுகளில் மதுவிலக்கு அமுலில் இருக்கிறது. அந்த நாடுகள் நன்றாகவே இருக்கிறது. தமிழகத்தில் மட்டும்தான் வாழ்வுரிமை பறிக்கப்பட்டு இந்த மதுவால் இளைய தலைமுறை அழிந்து நாடே வஞ்சிக்கப்பட்டு விட்டது your honour.
மாண்புமிகு சிஎம் ஐயா, திருப்பதி அவரோட வாதத்தை வச்சுட்டாரு. நீங்க தான் உங்க பதில சொல்லணும்.
எவன் செத்தா என்ன, எவன் குடும்பம் அழிஞ்சா என்னன்னு கடையை திறந்தே வச்சிருக்க போறீங்களா இல்ல மூட போறீங்களா?
Your honour,
Your honour, இதற்கு முடிவு மக்கள் மன்றத்தில் எடுக்க வேண்டும், நீதிமன்றத்தில் அல்ல.
ஒரு பொங்கல் பண்டிகைன்னா இலவச வேட்டி, இலவச சேலை, இலவச கரும்பு, பணம், வெள்ள நிவாரணம், லேப்டாப்பு, ஸ்கூட்டி, ஃபேனு, ஆடு மாடு, இப்படி எதை இலவசமா கொடுத்தாலும் வாங்கிக்கிறீங்க. இதெல்லாம் கொடுக்கறதுக்காக எங்க வீட்டுல இருந்தா நான் பணத்தை எடுத்துட்டு வர முடியும்? இலவசம் வேணாம்னு நீங்க முடிவு பண்ணுங்க. மது விலக்க நான் உடனே அமல்படுத்துறேன்.
யாருக்கு வேணும் இலவசம்? எதுக்காக வேணும் இலவசம்? ஓட்டுக்காக இலவசம் கொடுக்கறீங்க. இலவசம் கொடுத்து கொடுத்து கையேந்தி பிச்சை எடுக்கிற பிச்சைக்காரர்களா எங்க தமிழர்களை ஆக்கி வச்சுட்டீங்க. பஞ்ச பராரிகளா, உங்க கொடிகளை புடிச்சுக்கிட்டு கோஷம் போடுற கொத்தடிமைகளா, குவார்டரும் பிரியாணியும் கொடுத்து வேலை செய்ய மறுக்கிற கூட்டமா இந்த தமிழர்களை மாற்றி விட்டார்கள் your honour. 7 லட்சம் கோடி இன்னைக்கு உலக வங்கியில கடன் வாங்கி அனுபவிச்சுட்டு இருக்கிறதெல்லாம் நீங்க, கடன்பட்டு சாகிறது நாங்க. ஒயின் ஷாப்ல மட்டும் இல்ல, மண்ணை விற்கிறீங்க, மலையை குடைஞ்சு கல்ல விற்கிறீங்க, கனிம வளங்களை எல்லாம் கார்பரேட் நிறுவனங்கள்ட்ட கமிஷன் வாங்கிட்டு கொடுத்துறீங்க. இலவசம் யாருக்கு வேணும்? அது ஒரு ஏமாத்து வேலை.
சுத்தம் சே நமச்சிவாயா நடராஜா திருச்சிற்றம்பலம் கங்காமா. திமுகவுக்கு முடிவு கட்டு, ஆத்மீக பூமியா தமிழ்நாட்டை மாத்து. அதால சீரழிஞ்ச குடும்பங்கள் ரவுடிசம் ஒழியணும், திமுக ஆட்சி ஒழியணும், ஜனாதன தர்மம் ஜெயிக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும். அங்க இருக்கிற ஆத்மாக்கள்லாம் ஐக்கியமா எல்லாரும் ஒத்துமையா நல்லா சௌரியமா இருக்கணும்னா சுயநல அரசியல் ஒழியணும், சுயநல அரசியல் குடும்ப அரசியல் ஒழியணும். நல்லவன் மாதிரி பேசி நாட்டை ஏமாத்துற குடும்பம் ஒழியணும். ஓ நமச்சிவாயா.